வாழ்க வளமுடங்க. நம்மளுக்கு இப்போ பொங்கல் பண்டிகை வருது. அதுக்காக நான் கல்கண்டு பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த பாருங்க, ஒரு கிளாஸ் பச்சரிசி, நூறு கிராம் கல்கண்டு. நீங்கள் பெரிய கல்கண்டு வேணாலும் வாங்கிக்கலாம், சின்ன கல்கண்டு வேணாலும் வாங்கிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பயிறு, ஒரு ஆறு ஏழு முந்திரி வந்து இது மாதிரி உடச்சி வச்சுருக்கேங்க. திராட்சை, காஞ்ச திராட்சை ஒரு எட்டு வச்சுருக்கிறேன். முந்திரி திராட்சை உங்களுக்கு கனமாக வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து மூணு ஏலக்காய் வச்சுருக்கேன். நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. கல்கண்டு பொங்கலுக்கு வந்து நெய் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த தை மாதத்துக்கு சர்க்கரை பொங்கலுக்கு செய்யாமல் நம்ம கல்கண்டு பொங்கல் எப்படி செய்யலான்னு உங்களுக்கு காட்ட போகிறோம் நான். ஓகேவா? நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா பொங்கல் இன்னும் வந்து மூணு நாள் இருக்குது. அதனால் நான் குக்கரில் வச்சு காமிக்கிறேன். இந்த கல்கண்டு பொங்கலுக்கு ஒரு கால் கிளாஸ் பால், ஓகேவாங்களா? நான் ஒரு கிளாஸுக்கு நாலு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். ஏன்னா என்னதோட வந்து பழைய அரிசிங்க, வீட்டு அரிசி. புது அரிசியாக இருந்தால் மூணு கிளாஸு. ஏன்னா அவங்கவுங்க அரிசிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் வச்சிடலாம். நாலு விசில் இல்லைன்னா அஞ்சு விசில். நான் வந்து அஞ்சு விசில் வச்சுருக்கேங்க. நல்லா வெந்திருக்கு. இப்போ குக்கரை எடுத்துடலாம். இப்போ வந்துங்க நல்லா கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த நம்ம வந்து செய்ய போகிறோம், இந்த கல்கண்டை தண்ணியில் போட்டு கரைக்க போகிறோம். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கரையிறதுக்கு மட்டும்தான், கல்கண்டு கரையிறதுக்கு மட்டும்தான். இப்போ மெல்ட் ஆகிடும். மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதில் ஊற்றிக்கலாம் நம்ம சாதத்தில். இப்போ வந்து கல்கண்டு கரைச்சி ஊற்றாச்சு. இப்போ ஏலக்காயெலாம் போட்டுடலாம். ஏலக்காயை போட்டுட்டு நம்ம இந்த ச கல்கண்டு வந்து நல்லா கரையிற வரைக்கும் நம்ம கிண்ட போகிறோம் இதை. இப்போ வந்து நெய் நல்லா காஞ்சிச்சு. முந்திரி திராட்சையில் போட்டுடலாம். இப்போ இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டிக்கலாம்.
கல்கண்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பொங்கலுக்கு செய்யலாங்க. பொங்கலுக்கு தான் இது கல்கண்டு பொங்கலை. நம்ம சர்க்கரை பொங்கல் தானே செய்வோம், வெல்லம்லாம் போட்டு சர்க்கரை போட்டு. அதேமாரி இது வந்து கல்கண்டு போட்டு பொங்கலுக்கு நான் ஸ்பெஷலாக செஞ்சுருக்கேங்க. இப்போ வந்து சக் இந்த இது கல்கண்டு பொங்கல் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கல்கண்டு பொங்கல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். இந்த பொங்கலுக்கு நீங்கள் இது செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பொங்கல் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.